அனைவரையும் கைது செய்து பிணையில் வெளியே விடாமல் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்ய வேண்டும். உரிய தண்டனையை விரைந்து பெற்றுத்தர வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். நான் ஒன்றும் அமைதி கேட்கல. அவர் கவன ஈர்ப்புக்காக ஏதேதோ செய்கிறார். அவருடைய மேனாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் 92வது வயதில் கால மூப்பின் வயது மூப்பின் அடிப்படையில் நலிவுற்று காலமானார். அவருடைய திருவுடலுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினோம். அவருடைய ஆட்சி காலத்தில் இந்தியாவில் தாராளமய பொருளாதார கொள்கை நடைமுறைக்கு வந்தது. அதன் மூலம் உலகளவில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி பேசுபடு பொருளாக மாறியது. அத்தகைய பெருமைக்குரிய ஒரு பொருளியல் வல்லுநரை நமது தேசம் இழந்துவிட்டது. அவருக்கு விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். இன்று தேமுதிக நிறுவனர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாள். அவருடைய நினைவிடத்திற்கு சென்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே அஞ்சலி செலுத்த இருக்கிறோம். அவர் கட்சி தொடங்கிய குறுகிய காலத்தில் தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவராக உயர்ந்தார். பரந்துபட்ட அளவில் அனைத்து தரப்பு மக்களின் நல்லாதரவை பெற்றிருந்தார். மக்கள் நல கூட்டணியின் முதல்வர் வேட்பாளராக அவர் களத்தில் நின்றார். அவரோடு பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்தது. அவருக்கு செம்மாந்த வீர வணக்கம்.
சொன்ன மாதிரி அண்ணாமலை சாமியார் அடிச்சாரு. அது வந்து பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளாயிருக்கு.
நான் ரொம்ப இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாலை 4 மணி அளவில் வள்ளுவர் கோட்டம் அருகே அமித்ஷாவே பதவி விலகு என்ற கோரிக்கையை வலியுறுத்தி அம்பேத்கர் பெயரை 1000 முறை உச்சரிக்கும் அறப்போர் நடத்துகிறோம். அம்பேத்கர் பெயரை உச்சரிப்பது RSS உள்ளிட்ட சங் பரிவார் அமைப்புகளுக்கு எரிச்சலை உருவாக்குகிறது. ஆகவே நாங்கள் அம்பேத்கர் பெயரை 1000 முறை, பல்லாயிரம் முறை, லட்ச முறை என உச்சரிப்போம், மீண்டும் மீண்டும் உச்சரிப்போம். அமித்ஷா பதவி விலக வேண்டும் என்று வலியுறுத்துவோம். அத்தகைய ஒரு அறப்போராட்டம் இன்றைக்கு தலைநகர் சென்னையில் நடைபெறுகிறது. ஆயிரக்கணக்கான சிறுத்தைகள் பங்கேற்கும் இந்த அறப்போராட்டத்தில் அனைவரும் இந்த முக உருவை அணிந்து அம்பேத்கர் பெயரை உச்சரிக்க இருக்கிறோம். இன்றைக்கு ஆயிரக்கணக்கானோர் அம்பேத்கர் முக உருவை அணிந்து கொள்ள இருக்கிறோம்.
சார், அண்ணா பல்கலைக்கழக மாணவி வந்து பாத்தீங்கன்னா கோர்ட் வந்து கமிஷனர் அருண் ஒரு மாதிரி சொல்றாரு, மனசு ஒரு மாதிரி.
அருண் என்ன சொல்றது?
அருண் வந்து ஆனா அந்த கோர்ட் வந்து
சில கோர்ட் என்ன சொல்லிருக்காங்க தெரியல. விசாரணையில இருக்கிறது. அல்லது புலனாய்வில் இருக்கிறது. ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். காவல்துறை நேர்மையாக இந்த வழக்கை விசாரித்து குற்றவாளிகளை அனைவரையும் கைது செய்து பிணையில் வெளியே விடாமல் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்ய வேண்டும். உரிய தண்டனையை விரைந்து பெற்றுத்தர வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
கடைசி கேள்வி, அதே போல வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி சென்று விட்டால் சுய தன்மையை இழந்து விடுவார்களா? இதுக்கு கண்டனம் கொடுத்தாலும் அடுத்து எந்த ஒரு பெண்ணுக்கும் நடக்காதுன்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் வந்து குற்றச்சாட்டு.
கூட்டணி
கூட்டணி சென்று விட்டால் சுய தன்மையை இழந்து விட முடியுமா? கூட்டணி காரணம் இதை பத்தி பேசாம இருக்க முடியுமா? இதை பத்தி பேசுறாங்கன்னா அடுத்து உள்ள பெண்களுக்கு நடக்காதுன்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் குற்றச்சாட்டு.
அவர் யார சொல்றாருன்னு குறிப்பா சொல்ல சொல்லுங்க. நாங்கெல்லாம் சுட்டி காட்டிக்கிட்டு தான் இருக்கோம்.
நீங்க கேட்டு நீங்க சொன்ன பதில் கூட வந்து இப்ப வந்து கேள்வி.
கூட்டணி அமைதி காக்க முடியுமா?
நாங்க ஒன்றும் அமைதி கேட்கலையே. அரசுக்கு சுட்டி காட்ட வேண்டிய நேரத்தில் சுட்டி காட்டுகிறோம், கண்டிக்க வேண்டிய நேரத்தில் கண்டிக்கிறோம், போராட வேண்டிய நேரத்தில் போராடுகிறோம். எங்களுடைய தனித்துவத்தை ஒருபோதும் நாங்கள் இழந்ததில்லை. அதற்கான ஒரு சூழலும் இங்கே எழவில்லை.
அண்ணாமலை நேற்று சாட்டையால அடிச்சுக்கிட்டாரு. இது ஒரு புதுவிதமான போராட்டமா இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
அவர் கவன ஈர்ப்புக்காக ஏதேதோ செய்கிறார். அவருடைய நடவடிக்கைகள் அனைத்தும் நகைப்புக்குரியவையாக இருக்கின்றன.